ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. இன்றைக்கி இந்த வீடியோவில் டென்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் தொகாநிலை தொடர் இலக்கணம் பார்க்க போகிறோம். பொதுவாக தொகாநிலை தொடர் என்பது ஒம்பது வகைப்படும், சரிங்களா? தொகைநிலை என்பது ஆறு வகைப்படும், வினா ஆறு வகைப்படும், விடை எட்டு வகைப்படும். இதெல்லாம் இலக்கணத்தில் நம்ம குரூப் ஃபோரில் ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸோ வினா ஆறு, விடை எட்டு, தொகைநிலை ஆறு, தொகாநிலை ஒன்பது, பொருள்கோள் எட்டு. இன்றைக்கி நம்ம பார்க்குறது தொகாநிலை. தொகாநிலையில் ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், எழுவாய் தொடர். எழுவாய் தொடர் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் என்னென்னா, ஒரு சப்ஜெக்டோட பெயரோ இல்லை வினையோ இல்லை வினாவோ சேர்ந்து வருவது தான் எழுவாய் தொடர். அந்த வகையில் இனியன் கவிஞர், காவிரி, ஓகேங்களா, எழுவாய், பாய்ந்தது என்பது வினை, பேருந்து என்பது எழுவாய், வருமா என்பது வினா, ஓகேங்களா? அப்போ எழுவாய் ப்ளஸ் பெயர் காம்பினேஷன் இனியன் கவிஞர். எழுவாய் ப்ளஸ் வினை காவிரி பாய்ந்தது, பேருந்து என்பது எழுவாய், வருமா என்பது வினா. ஸோ அப்போ ஒரு எழுவாயோட பெயர், வினை, வினா இதெல்லாம் சேர்ந்து வருவது எழுவாய் தொடர். ரெண்டாவது ஒன்று பாருங்கங்க, விழித்தொடர். விழித்தொடரில் நம்ம எக்ஸ்கிளைமாக ஆச்சரியமாக சொல்கிறது, நண்பா எழுது, கண்ணா வா. அப்போ ஒரு விழித்தொடரோட வினை சேர்ந்து வந்தால் அதை நம்ம விழித்தொடர்னு சொல்லுவோம். நண்பா, கண்ணா அதெல்லாம் இந்த இடத்துல விழி, ஓகேங்களா? ஒரு எக்ஸ்கிளைமாக ஒரு ஆச்சரியமாக கூப்பிட்றது. அந்த மாதிரி சொன்னதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த வார்த்தை வினையாக இருக்கணும். எழுது, வா, போ, செல், இந்த மாதிரி. அப்படி வந்தால் அது விழித்தொடர். மூணாவது ஒன் வினைமுற்று தொடர். வினைமுற்று அப்படின்னா என்ன? ஒரு வினை முடிஞ்சு போச்சு, பாடினால், ஓடினால், சரிங்களா? அந்த வினைமுற்றோட ஒரு பெயர் சேர்ந்து வருவது தான் வினைமுற்று தொடர். பாடினால் கண்ணகி அப்படின்னா தான் அந்த ஃபுல் சென்டென்ஸ் என்ன ஆகுது, கம்ப்ளீட் ஆகுது. இப்போ பாடினால் யார் பாடினால்? கண்ணகி பாடினாள். ஓடினால் யார் ஓடினால்? மாலா ஓடினாள். அப்போ ஒரு வினைமுற்றோட ஒரு பெயர் சேர்ந்து வருவது வினை முற்று தொடர். இதே வினை எச்ச தொடர் பாருங்க, பாடி மகிழ்ந்தனர் இருக்கு. பாடி மகிழ்ந்தனர்னா யார் பாடி மகிழ்ந்தா தெரியல, பொதுவாக ஒரு வார்த்தை பாடி மகிழ்ந்தனர்னு இருக்கு. அதே வினை முற்றுல பாருங்க, பாடினால் கண்ணகி. அப்போ அந்த செயலை செஞ்சது யாருன்னு தெரிஞ்சால் அது வினைமுற்று தொடர். தெரியாமல் எஞ்சி நின்றுச்சுன்னா அது வினை எச்ச தொடர். அந்த வகையில் தான் பாடினால் கண்ணகி என்பது வினைமுற்று தொடர், பாடி மகிழ்ந்தனர் என்பது வினை எச்ச தொடர், சரிங்களா? ஒரு வினை பாடி, தேடி, கூடி இதெல்லாம் வந்து முற்று பெறாத வினை. அப்போ நம்ம வினை எச்சம்னு சின்ன கிளாஸில் படிச்சிருப்போம். அந்த வினை எச்சத்தை தொடர்ந்து ஒரு வினை வந்தால் அது வினை எச்ச தொடர், ஓகேங்களா? ஒரு வினை முற்று பெயரோடு வந்ததுன்னா அது வினை முற்று தொடர். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த் ஒன் பாருங்க, வேற்றுமை தொடர். வேற்றுமை தொடருங்க என்பது அந்த வேற்றுமை எழுத்து விரிவாக வந்துடுறது.
கட்டுரை படித்தால் அப்படின்னா அது வேற்றுமை தொகைநிலை தொடரில் வரும். கட்டுரையை, ஐங்கிறது என்னப்பா? இரண்டாம் வேற்றுமை தொகை. இப்போ கட்டுரையை படித்தால்னு வந்தால் அது வேற்றுமை தொடர். மதுரைக்கு சென்றார், கு நான்காம் வேற்றுமை உருபு வந்ததுனால இது வேற்றுமை தொடர். நீங்கள் சொல்லுங்கள், இப்போ கையால் தொழுது, ஆள் என்பது மூன்றாம் வேற்றுமை தொகையா? அப்போ கையால் தொழுது என்பது வேற்றுமை தொகாநிலை தொடருக்கு எடுத்துக்காட்டு. ரைட், சிக்ஸ்த் ஒன் பாருங்கள், பெயரெச்ச தொடர். பெயரெச்ச தொடருக்கான எடுத்துக்காட்டு கேட்ட பாடல். கேட்ட அப்படிங்கிறது என்ன? ஒரு முற்று பெறாத வினை. பாடல் என்பது பெயர்ச்சொல். அரிய சொல், அரிய அப்படிங்கிறது ஒரு முற்று பெறாத வினை. சொல் என்பது பெயர்ச்சொல். அப்போ ஒரு முற்று பெறாத வினையோட பெயர் சொல் சேர்ந்து வந்தால் அது பெயரெச்ச தொடர். முற்று பெறாத வினையோட வினை சேர்ந்து வந்தால் அது வினையெச்ச தொடர். ஒரு முற்று பெற்ற வினை பாடினால் கண்ணகி அப்படின்னு வந்தால் அது வினை முற்று தொடர். கிளியரா? செவன்த் ஒன் இடைச்சொல் பாருங்கப்பா. மற்றொன்று பிரித்தா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? மற்று கூட்டல் ஒன்று. போல செய்தல், போல கூட்டல் செய்தல். இதில் மற்று போல அது ரெண்டுமே என்ன? இடைச்சொல். இந்த மாதிரி இடைச்சொல்லோட ஒரு பெயரோ இல்லை இடைச்சொல்லோட வினையோ சேர்ந்து வந்தால் அதை நம்ம இடைச்சொல் தொடர்னு சொல்லுவோம். ரைட்டுங்களா? எயித்து ஒன் உரிச்சொல் தொடர் பாருங்கள். சால சிறந்தது, மீ மிசை, ஓகேங்களா, கூர்நுனி, கடிமலர், ரைட்டுங்களா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உரிச்சொல் தொடருக்கு எடுத்துக்காட்டு. அப்போ உரிச்சொல் தொடர்னா என்னென்னா, சிறந்ததுனாலே பெஸ்ட்டு, சால சிறந்ததுன்னா எல்லாத்துலேயும் பெஸ்ட்டு. மிசைனா என்ன? மேடு. மீ மிசைனா என்ன? மிக உயர்ந்த மேடு. அப்போ மிக இன்னும் இருக்கிறத விட இன்னும் எக்ஸ்ட்ராவாக சிறப்பாக சொல்கிறது தான் உரிச்சொல் தொடர். நைன்த் ஒன் அடுக்கு தொடர் பாருங்கள். அடுக்கு தொடர் என்பது என்னென்னா, ஒரு வார்த்தை இரண்டு மூன்று நான்கு முறை வரை அடுக்கி வருவது தான் அடுக்கு தொடர். பாம்பு பாம்பு பாம்பு, பிடி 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 பிடி, பிரித்தால் பொருள் தந்தால் அடுக்கு தொடர். இதே இரட்டை கிளவி பேர்லேயே இருக்க மாதிரி இரண்டு முறை மட்டும்தான் வரும். சலசல, கடகட, படபடன்னு வரும். பிரித்தால் பொருள் தராது. ஓகேவா? ஸோ இந்த இலக்கணம் உங்கள் எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். Thank you.